இந்த செய்தியில் குற்றங்களை மன்னிக்கும் இயேசுவை நாம் பார்க்கப் போகிறோம். இயேசு ஒரு நாள் ஒரு வீட்டில் உட்கார்ந்திருந்தார். அவரை சுற்றி ஏராளமான மக்கள் கூடியிருந்தார்கள். அப்போது ஒரு பெண் குப்பையில் நறுமணம் வீசும் தைலம் கொண்டு வந்தாள். அந்த பெண் நடத்தை கெட்டவள், ஏராளமான குற்றங்கள் செய்திருந்தவள். அவள் இயேசுவிடம் வந்து இயேசுவின் பாதத்தில் அந்த குப்பியில் இருந்த தைலத்தை ஊற்றி தன் தலைமுடியினால், கூந்தலினால் அவருடைய இயேசுவின் பாதங்களை துடைத்தாள். அங்கு கூடியிருந்தவர்களுள் யூத மதவாதிகள் இருந்தார்கள். அவர்கள் இதை பார்த்தபோது, இந்த பெண் நடத்தை கெட்டவளாக இருந்தும் பல குற்றங்கள் புரிந்திருந்தும் இயேசு எப்படி இந்த பெண்ணை தன்னை தொட அனுமதித்தார் என்று தங்களுக்குள் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களிடம் ஒரு உவமையை சொன்னார். ஒரு மனிதன் இருந்தான். அவனிடத்தில் 2 பேர் கடன்பட்டிருந்தார்கள். ஒருவன் 1000 ரூபாய் கடன்பட்டிருந்தான், இன்னொருவன் 10,000 ரூபாய் கடன்பட்டிருந்தான். ஒரு நாள் அந்த மனிதன் கடன்பட்ட 2 பேரையும் தன்னிடம் கூப்பிட்டு, உங்கள் கடன்களை நான் மன்னித்து விட்டேன், நீங்கள் அந்த பணத்தை எனக்கு திருப்பி தர வேண்டிய தேவையில்லை என்று சொன்னான். இதை கேட்ட கடன்காரர்கள் இருவரும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். இந்த 2 பேரில் யார் அவனை, எஜமானை, அதாவது கடன் கொடுத்தவனை அதிகமாக நேசிப்பார்கள் என்று இயேசு மக்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு மக்கள், 10,000 ரூபாய் கடன்பட்டவனே அவனை அதிகமாக நேசிப்பான் என்று சொன்னார்கள். இயேசு சொன்னார், நீங்கள் சொல்வது சரியே, இந்த பெண்ணும் அப்படித்தான். இவள் நிறைய குற்றங்களை செய்திருக்கிறாள், இவள் குற்றங்கள் மன்னிக்கப்பட போகின்றன, எனவே அவள் என்னை அதிகமாக நேசிக்கிறாள் என்று சொல்லி அந்த பெண்ணை பார்த்து சொன்னாள், மகளே, உன் குற்றங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டன என்று சொன்னார். இதை கேட்ட மதவாதிகள் மீண்டும், இயேசு ஒரு மனிதனாக இருக்க எப்படி குற்றங்களை மன்னிக்க முடியும்? குற்றங்களை மன்னிக்கவும் அதிகாரமுடையவர் கடவுள் ஒருவர்தானே என்று மீண்டும் தங்களுக்குள் விவாதிக்கத் தொடங்கினார்கள். இதை கேட்ட இயேசு அவர்களிடம் சொன்னார், பூமியில் மனித மகனுக்கு பாவங்களை குற்றங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னார். இயேசு மனிதனாக இருந்தபோதும் அவர் கடவுள். கடவுள்தான் இயேசு என்ற பெயரில் மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். எனவே இயேசுவுக்கு பாவத்தை மன்னிக்க அதிகாரம் உண்டு, குற்றங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டு. நீங்கள் எப்படிப்பட்ட குற்றங்களை செய்திருந்தாலும் நீங்கள் இயேசுவை வந்து தொடலாம். அந்த பெண் தொட்டாள், இயேசு அவளை ஏற்றுக்கொண்டாள். எனவே நீங்கள் யாராயிருந்தாலும் எவ்வளவு பெரிய குற்றங்களை புரிந்திருந்தாலும் இயேசுவிடம் வாருங்கள். அவர் உங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பார். ஆண்டவர் இயேசுதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.